பிஎஸ்ஆர் ஜெகதீஷ் நம்ம மாவட்ட பஞ்சாயத்து தலைவர். அவங்க வீட்டம்மா தான் யாரு? சேர்மன். ராதாபுரம் சேர்மன் யாரு? சௌமியா. இது யாரு? ரூபா, மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர். ஓட்டு கேட்க வந்திருப்பாங்க, அப்படிதானே? உங்க ஓட்டுல தான் இங்க வந்திருக்காங்க. அது யாரு? அது யாரு? நம்ம பஞ்சாயத்து தலைவி. நம்ம பஞ்சாயத்து தலைவி. அதுக்கு பின்னால இருக்குது ஒன்றிய கவுன்சிலர் காந்திமதி. எல்லாம் நம்ம சொந்தங்கள் தான் இருக்காங்க. இவங்க தான் படங்கள்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்தது. இது யாரு? ஒன்றிய செயலாளர் ஜோசப் பெப்சி. எம்எல்ஏ ஆபீஸ்க்கு போனாங்க, அவங்க தான் உதவி பண்ணிட்டு இருப்பாங்க. இது தெரியுமா யாருன்னு? தெரியாதுல்ல? என் தம்பி அது பிள்ளை கிருஷ்ணன் தெரியுமா? வார்டு மெம்பர் பேர் என்ன? கணேசன். Good, good. எல்லா பேரையும் கரெக்டா வச்சிருக்கீங்க. பிள்ளை கிருஷ்ணன் வைஸ் பிரசிடென்ட். நாங்க ராணி எல்லாரும் தெரியும். எல்லாரும் பேச வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நேரம் இல்லை. நாங்க 11 மணிக்கு திசையன்விளையில ஒரு மீட்டிங், கலெக்டர்லாம் வந்து காத்திருக்காங்க. அதனால நாங்க ஒன்று ரெண்டு நிகழ்ச்சிகள் கொஞ்சம் நான் மட்டும் எல்லாரும் சார்பாட்டு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு குடிதண்ணீருக்காக மாண்புமிகு முதல்வர் 600 கோடி ரூபாய் தந்திருக்காங்க. எவ்வளவு? 600 கோடி. இப்ப அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. தாமிரபரணி ஆத்துல முன்னீர் பள்ளத்துல இருந்து தண்ணி கொண்டு வரோம். இன்னும் ஒரு வருஷத்துல எல்லா வீட்டுக்கும் என்ன தந்துருவோம்? தாமிரபரணி. அடுப்பங்கரைக்கு போனா சுவிட்சை போட்டா லைட் எரியும். நல்லியை திருக்குனா அந்த தண்ணி எப்படி சத்தம் போட்டு வரும்? ஸ்டாலின் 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 சத்தம் போட்டுக்கிட்டே வரும் அந்த தண்ணி. ஏன்னா அதுக்கு எவ்வளவு ரூபாய் தந்திருக்காரு? 600 கோடி ரூபாய் தந்த முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். 1000, மாதம் 1000 ரூபாய் வருதா? சில பேருக்கு வராம இருக்கும், கேட்டுடுங்க, எனக்கே தெரியுமில்ல, சில பேருக்கு வராம இருக்கும். அவங்க 4 ஆவணம் கேட்போம். ஆதார், ரேஷன், கரண்ட் பில் அட்டை, அப்புறம் பேங்க். பேங்க்ல 50,000 1 லட்சம் இதுக்கு முன்னால போட்டு எடுத்திருந்தா தரமாட்டாங்க. கரண்ட் பில்லு 3000 4000 வந்தா தரமாட்டாங்க. திரும்ப கிடைக்காதவங்க திரும்ப மனு செய்ய சொல்லியிருக்கு, அப்படி மனு செய்துவிடுங்க. என்னமோ வரும்போது நான் சொன்ன தவறு இல்லாம பாத்துக்கிடுங்க, நீங்க தான் பாத்துக்கணும். உங்களுக்கு கிடைச்சாலும் உங்களால் தான், கிடைக்காட்டும் அப்பாவு சொல்லி நான் ஒரு ஆளுக்கு கொடுக்கவும் முடியாது, கொடுக்காதண்ணி நிறுத்தவும் முடியாது. ஜாதி இல்ல, மதம் இல்ல, இனம் இல்ல, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒண்ணும் கிடையாது. வேணுகோபால் சொன்னா கொடுக்கவே மாட்டோம். சந்தன மாதிரி சொன்னா கிடையவே கிடையாது. ரூபா சொல்லி கொடுக்க கூடாதுன்னா தலைவர் கேட்கவே மாட்டாங்க. தகுதி இருந்தா எல்லாருக்கும். அதான் இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 1000 ரூபாய் தந்து கொண்டிருப்பதற்கு உங்கள் சார்பாக நன்றி, நன்றி என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம படிக்கலன்னா நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும். அதுவும் பெண் பிள்ளைகள் 12ஓட நிப்பாட்டிடுவாங்க. உடனே மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்துருவோம், குமர கரையேற்றுவோம் அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. படிக்க வைக்க, பட்டம் படிக்க வைக்க மாதம் 1000 ரூபாய் யார் தரா? கலைஞர், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் தராங்க. எவ்வளவு படிச்சாலும் மாசம் 1000 ரூபாய் தந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கணும். பஸ்ல கட்டணம் இல்லாம போகலாம். மக்களை தேடி மருத்துவம், வீட்டுல வந்து டெஸ்ட் பண்ணி மாத்திரை தந்துகிட்டு இருக்காங்க. இந்த அரசு யாருக்கான அரசு? சாமானிய மக்களுக்கான அரசு, ஏழைகளுக்கான அரசு. இப்ப 100 நாள் வேலை கொஞ்சம் முன்பின் வரும். அதுக்கு காரணம் மறைந்த தலைவர் கலைஞர், மன்மோகன் சிங், திமுக காங்கிரஸ் கூட்டணியில பிரதமர் மன்மோகன் சிங் இருக்கும்போது 100 நாள் வேலை தந்தாங்க. 29 கோடி பேருக்கு கொடுத்தோம். இப்போ இன்றைய அரசு நம்முடைய மாண்புமிகு ஐயா மோடி 11 கோடி பேரை கட் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம முதல்வர் ஒரு ஆளை கூட விடுவிக்க கூடாது, எல்லாருக்கும் கொடுங்க. அதனால 100 நாள்ல உங்களுக்கு கொஞ்சம் முன்பின் இருக்கும், பணம் வர்றதுலயும் முன்பின் இருக்கும். பணம் நமக்கெல்லாம் தரலங்கிறக்காக தான் நம்முடைய முதல்வர் டெல்லியில மோடி அவர்களை எதிர்த்து எங்களுக்குரிய நிதியை தாங்கன்னு கேட்காங்க. அதனால வரும் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் கலைஞர் சொன்னதை கேட்கக்கூடிய மாண்புமிகு மன்மோகன் சிங் இருந்தாங்க, 100 நாள் வேலை உண்டு. நம்முடைய மாண்புமிகு மு க ஸ்டாலின் சொல்ற ஆளு அங்க பிரதமரா இருந்தா 150 நாள் வேலை கிடைக்கும், சம்பளம் கூடும், பணம் உடனுக்குடன் வந்துகிட்டு இருக்கும். அப்ப யாருக்கு என்ன செய்யணும்? வர நாடாளுமன்ற தேர்தலில் யார் கை ஓங்கணும்? சத்தமா சொல்லுங்க, சத்தமா. அதை பாத்துக்கங்க, நீங்க தான், உங்க கையில தான் இருக்கு. நாங்க எல்லாரும் எப்படி இணக்கமா இணைஞ்சு வந்திருக்கோம் பாத்தீங்களா? உங்க ஓட்டை வாங்கிட்டு வந்த சந்தனமாரி இருக்கா, தில்லை கிருஷ்ணன் இருக்கா, காந்திமதி இருக்கா, எஸ் ஐ பாபு இருக்காங்க, மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் ஜோன்ஸ் ரூபா இருக்காங்க, தலைவர் இருக்காங்க. எல்லாரும் நாங்க எப்படி செய்யறோம் பாத்தீங்களா? மக்களுக்கு சேவை செய்யும்போது நாங்க சேர்ந்து செய்யறோம். நீங்க எல்லாம் நன்றி உள்ள மக்கள், எனக்கு நன்றாக தெரியும். உங்களுடைய வாக்குல தான் நாங்க இந்த உயரத்துக்கு வந்திருக்கோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.